சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக சேண்ட்ரோ பாருங்க. அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரும் இல்லை, ஒரு மிடில் ஃபேமிலி தான். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா அண்ணன் என்னென்ன படிச்சிக்கிறீங்க?
எம்ஏ படிச்சிருக்கேன்.
எம்ஏ படிச்சிருக்காரு பாருங்க. ஒரு சின்ன வேலைக்கு போயிட்டு எங்கடா படி படிச்சு அந்த வேலை கிடைக்கலன்னு சொல்லிட்டு ஒரு மிடில் பண்ண அழகான ரெண்டு குழந்தைங்க, ஒரு பொண்ணு ஒன்று பொண்ணு ஒன்று, இந்த அம்மா மூணு பேர் இருக்கிறாங்கம்மா. அழகாக இருக்கிறாங்க பாருங்க. இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா இவ்வளோ படி படிச்சு கூட ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்து இந்த காரை வாங்கினா பெரிய ஒரு விஷயங்க. சும்மா இல்லாதான் படிச்சு இதெல்லாம் பாராட்டுன்னு விஷயம் உண்மையில. பாருங்க, இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா எண்பத்தஞ்சு ரூபா போட்டிருந்தேன். எத்த ரேட்டுக்கு அறுபது ரூபா கேட்டார், அறுபத்தி ரெண்டு கேட்டார், அறுபத்தாறு இது கொடுத்தோம் பாருங்க. நம்ம வாங்குற வேலையை சொல்லுவோம், விற்ற வேலையை சொல்லுவோம். பாருங்க, அண்ணன் எங்கேருந்து வந்தார் எத்து வந்து சொல்ல பாருங்க. உண்மையிலே மனசார ஒரு வாத்துங்க. இது மனசு நிறைய குறைங்க இருக்குது, இருந்தாலும் நீங்கள் எல்லாம் மனசார வாத்து இந்த குடும்பத்தை வாத்துங்களா. எங்கே தர சொல்லுங்க.
சென்னையிலேருந்து வரேன் நான். நம்ம சொந்த ஊர் செய்யாறு தான். வண்டி பார்த்த உடனே எனக்கு வண்டி ரொம்ப பிடிச்சிச்சு. அண்ணன் கால் பண்ணி சொல்லிட்டு நேரில் வந்துட்டேன். வந்து பார்த்து வண்டி ஓட்டி பார்த்தேன். பார்த்துட்டு வண்டி பிடிச்சிருந்தது. அப்புறம் கஸ்டமர்கிட்ட டேரெக்டாக பேசினார் அண்ணன். நாங்களும் டேரெக்டாக பேசினோம். பேசி அண்ணன் எண்பத்தஞ்சு ரூபா சொன்னார். எங்களுக்கு நாங்கள் கேட்ட ரேட்டுக்கு கம்மி பண்ணி நல்லபடியாக முடிச்சு கொடுத்தாரு. நீங்களும் வாங்க, அண்ணன் வந்து உங்கள் பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அண்ணன் முடிச்சு கொடுப்பாரு. வண்டிலாம் நல்லாயிருக்கு. அண்ணன் வந்து சொல்கிற மாதிரி கண்டிப்பாக செஞ்சு தராரு. வண்டி சொல்லுவார்ல, ஏசி போட்டால் ஜில்லுன்னு இருக்குது, வண்டி பார்த்தா கும்முன்னு இருக்குன்னு, அந்த மாதிரி எல்லா வண்டியும் அந்த மாதிரி இருக்குது.
இந்த வண்டி பார்த்தா
நீங்களும் வாங்க, அண்ணன் நல்லா பெஸ்ட்டாக பண்ணி தருவார். அண்ணன் பேருக்கு ஏற்ற மாதிரி கண்டிப்பாக பண்ணி தருவார். நீங்களும் வாங்க, வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வண்டி வாங்கின்னு போங்க.
இந்த ஹைலைட்டை பார்த்தா என் தங்கச்சி தான். என் தங்கச்சி அழகாக பேசுவார். எங்கே வர சொல் எங்கே வர சொல்லுமா, என்ன ஊர் வர சொல்லுங்க.
இல்லை, பரவ பரவாயில்ல. செய்யாறுலேருந்து வரோம்.
வண்டி எப்படிமா இருக்கா?
நல்லா இருக்குங்க.
நல்லா இருக்கும். எல்லாரும் வரலாமா?
ஆ, நல்லா எல்லோரும் வரலாம்.
எல்லாரும் வரலாமா?
எல்லாம் வந்து வாங்கிக்கலாம். நம்பிக்கையாக வந்தால் நம்ம.
ரைட். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார். பாரு, சென்னை கஸ்டமரு, ஏழ்மையான குடும்பம் தான். எத்த மாட்டம் நல்லா இருக்குதுங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது எனக்கு. சார் வணக்கம் சார். ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சார் பேச பாருங்க. அட்டகாசமா தெல்ல தெளிவா செம குவாலிட்டியா சரியான ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல். இன்னைக்கு மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் ரூபா அஞ்சே முக்கா போய் நிற்குது. அண்ணனுக்கு ரொம்ப தங்கமானவர். வெறும் நாலு கம்மியாக தான் பேசி தான் எடுத்து கொடுத்தேன். இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இவர் அப்பா ஒரு ஒரே புள்ள புள்ள ஆசைப்பட்டான்னு சொல்லிட்டு அப்பா எடுத்து கொடுத்துறா பாருங்க. என்றைக்குமே சொல்கிற மாதிரி அப்பா வந்து என்றைக்குமே தங்கமான ஒரு உண்டு. என் புள்ள ஆசைப்பட்டாருன்னு சொல்லிட்டு எடுத்துட்டாரு பாருங்க. இன்றைக்கி தொழிலாளர்கள் எல்லாருக்கும் நல்லா இருக்கணும். இன்றைக்கி பாருங்க, முதல் ஒன்றாம் தேதி அதுவும் சூப்பராக தும்பிட்டார் பாருங்க. அண்ணா எங்கேருந்து வந்தார் எத்து வந்தார் சொல்ல பாருங்க.
நாங்கள் வாணியம்பாடி மாவட்டம், இது திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடிலேருந்து வரோம். நல்லா தெளிவான வண்டி கொடுத்தாரு அண்ணன் சரவணன் அண்ணன். சூப்பரான வண்டி கொடுத்துக்கிறாரு. ரொம்ப நன்றி.
அப்போ எல்லாரும் வரலாமாண்ணா?
எல்லோரும் வராங்க, வாங்க, எல்லாம் வந்து வண்டி எடுங்க அவர்கிட்ட.
எடுக்கலாம். இது ஹைலைட்டாக அவங்க பையன் தான் பேசுகிற பாருங்க. சொல்லுங்க.
நான் வண்டி நல்லா இருந்துச்சு, தைரியமாக வந்து வாங்கிக்கலாம்.
நீ பேச எங்கே
வாணியம்பாடிலேருந்து வரோம். அருமையான வண்டி, நல்லா குட் கண்டிஷனில் இருக்குது.
செட்டுலாம் சப் ஆம்பிள் இது
செட்டு சப்பு எல்லாம் சூப்பராக இருக்குது.
டன்னு டன்னுந்தா
நல்லா அருமையாக இருக்குது.
அவர் தண்ணி.
பாருங்க, இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்க. வணக்கம் சார். பாருங்க, வேலூர் வந்தேன், ஜம்முன்னு வண்டி எடுத்துன்னு போயிடறாங்க. வாணியம்பாடி ஆலங்காயம் போகுது. ஓகே ஓகேண்ணா, ஓகே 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 ஓகேண்ணா ஓகேண்ணா.